காலையில் எழுந்ததும் மூட்டு வலி, வேலை முடிச்சு வந்ததும் முதுகு வலி, இரவு நிம்மதியாக தூங்க முடியல. இந்த வலிகள் உங்களுடைய அன்றாட வாழ்க்கையை கூட பாதிக்கிறது. பக்க விளைவுகள் இல்லாத ஒரு இயற்கையான தீர்வு உங்கள் வீட்டிலேயே இருக்கிறது என்றால் நம்புவீர்களா? ஆமாம். குளிர்ச்சியான ஒத்தடம் தருவது புதிய காயம் ஏற்படுவதால் ஏற்பட்ட வீக்கத்துக்கு முதல் நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள் பயன்படுத்தலாம். சூடான ஒத்தடம் நாள்பட்ட வலிகள், தசை இறுக்கம், மூட்டு இறுக்கம் ஆகியவற்றுக்கு பயன்படுத்தும் முறையாக இருக்கிறது. ஆலிவ் ஆயில் நாள்பட்ட மிதமான வீக்கத்தை குறைக்க மசாஜ் முறையில் பயன்படுத்துவது அல்லது தினமும் ரெண்டு முதல் நான்கு தேக்கரண்டி அளவுக்கு உள்ளுக்குள் எடுத்துக்கொள்ளலாம். ஒமேகா த்ரீ முடக்குவாதம், மூட்டு வலி போன்ற நாள்பட்ட வீக்க நோய்களுக்கு தீர்வு காணும் ஊட்டச்சத்தாக அது இருக்கிறது. இஞ்சி இதை தேநீராக பருகலாம், மாத்திரைகளாக எடுத்துக்கொள்ள முடியும். பாதிக்கப்பட்ட பகுதியில் ஒத்தடமாகவும் பயன்படுத்த முடியும். மஞ்சள், மஞ்சளையும் மிளகையும் பாலில் கலந்து சாப்பிடலாம். எப்சம் சால்ட் குளியல் தொட்டியில் கலந்து அதில் சிறிது நேரம் அமர்ந்து உடல் வலியை போக்கிக் கொள்ள முடியும்.